வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு தொடக்கமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அதிகாரம், புதிய பொறுப்பு, இது கிடைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து இந்த ஜனவரி மாதம் முதல்லையே உருவாயிருக்கு உங்கள் ஜாதகத்தில். அது மட்டும் கிடையாது, உங்கள் சுக்கிர பகவான் வந்து மூன்று கிரகங்களோடு சேர்ந்து நான்கு கிரகங்களாக தனுசில் இருக்காங்க. தனுசு ராசியில் முதல் பாதியில் இருக்காங்க. அதுக்கு அடுத்த பாதியில் வந்து மகரத்துக்கு போகிறாங்க. ஸோ இது மூன்றாம் இடம் நான்காம் இடம்ன்றதால உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் வர்றதால உங்களுக்கு அதிகாரம் அதிகரிக்கும், பொறுப்பு கிடைக்கும், வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அதே டைமில் வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் போகும்போது வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு முன்னேற்றமான மாதமாக இது அமையும். நான் இப்போ இந்த மாதம் சொன்னாலும் இதில் இருக்கிற முக்கால்வாசி விஷயம் இந்த வருஷத்துக்கே பொருந்தும். நம்ம வருட பலன் வந்து ஆல்ரெடி போட்டாச்சு நம்ம சேனலில், அதை மறக்காமல் பாருங்கள். மாத பலன் போட்டுட்ருக்கோம், டெய்லி பலன் போட்டுட்ருக்கோம், நட்சத்திர பலன் போட்டிருக்கோம், எல்லாமே இருக்குது. உங்கள் ஜோதிடராக நினச்சி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பார்த்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பெனிஃபிட் பண்ணி விடுங்க. சரி, இப்போ நம்ம டீட்டெயில் ப்ரொடக்ஷனுக்கு உள்ளே போயிடுவோம். இந்த வருஷத்தில் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சுக்கிர பகவான் வந்து ஒரு பக பலமான ஒரு சஞ்சாரத்தில் இருக்காருங்க. அதை சொன்னால் முதல்ல சொன்ன மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம் அமைவது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி. ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் விழுவதால் இந்த இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பமாக இருந்திருக்குங்க. அந்த குழப்பங்கள் எல்லாமே இப்போ தெளிஞ்சிடுங்க, தெளிஞ்சிடும். தெளிஞ்சிட்டு ஒரு நல்ல ஒரு நீரோடை போன்ற ஒரு ஒரு மாற்றம் வந்து நீங்களே ஸ்லோவாக இந்த ஒன்றாந்தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை உங்களுக்கு. இந்த மாத பலனை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பதினாலு நாளைக்கு சொல்கிறேன், அடுத்த பதினாலு நாள் எப்படி இருக்கும். ஏன்னா ஒரு நாலு கிரக பயிற்சி நடக்குது, பொங்கலுக்கு அப்புறம் ஒரு நாலு கிரக பயிற்சி நடக்குது, அதனால் பிரித்து சொல்கிறேன். சரிங்களா? முழுமையாக கேளுங்க. Stay active. முற்பகுதி ஃபஸ்ட்டு பதினாலு, ஒன்றுலேருந்து பதினஞ்சாந்தேதி வரலும் எடுத்துக்கலாங்க. ஒரு கட் ஆஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் தைரியம், வீரியம், பராக்கிரமம் இந்த ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து தனுசில் உட்காந்துடுறாங்க. உங்கள் ராசிநாதன்றதால் அங்கே ஒரு பவர் வருது மூன்றாம் இடத்துல. அதனால தான் சொன்னேன், அதிகாரம், புதிய பொறுப்பு தேடி வரும். அதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுப்பீங்க. இந்த மாதத்தை ரொம்ப கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியாபாரங்கள் பெருகும். புரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரக பயிற்சியாக கருதப்படுறதுங்க. இந்த நான்கு கிரக கூட்டணி வந்து உங்களை வந்து ஒரு பெரிய சாதனையாளராக மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இளைய சகோதரர்களின் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆறில் சனி பகவான் அமர்ந்து எதிரிகளை வந்து பலம் இழக்க செய்வாருங்க. தொழில் போட்டிகளில் வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிற ஆள் நீங்கள் தான், அதை மறந்துடாதீங்க. தொழிலில், வியாபாரத்தில், வேலை செய்கிற இடத்துல எங்கே யார் போட்டி போட்டாலும் அவங்கள் மண்ணை கவ்வுறது உறுதி. ஏன்னா தொழில்காரகன் எல்லாருக்குமே வந்து சனி பகவான். அவர் ஆறாம் இடத்துல உட்காந்துன்னா ருணரோக சத்ருஸ்தானம், சத்ருக்கள் வீழ்த்தப்படுவார்கள். ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு ப ஒம்போதுக்குள்ள இருக்கும் குரு பகவான் பார்வை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களை பலப்படுத்துது. புரியுதுங்களா? அஞ்சாம் பார்வையாக. அதனால் இது ஒரு பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. வேலை விஷயமா ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதோ ஒரு லோன் வாங்குறீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷத்தில். ஆனால் கடன் வாங்குவதை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. மிக முக்கியமான சந்திராஷ்டம நாள் வருதுங்க இந்த நடுவில். இந்த மாதிரி வெற்றிகள்லாம் தேடி வரும்போது சந்திராஷ்டமம் எல்லா மாதமும் வரும். அதே மாதிரி இந்த மாதமும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து வரும்போது அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். எந்த ஒரு முக்கியமான விஷயத்துலையும் வந்து யோசிக்காமல் கையை விட்டுறக்கூடாது. அந்த ரெண்டு நாள் ரெண்டரை நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் நீங்கள். அது எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அந்த வாக்கில் வந்து ரெண்டு மூணுக்குள்ளே ரெண்டரை நாள் வரும். அந்த டைமில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. அது மாதிரி இன்னொரு சந்திராஷ்டமம் வந்து மாத கடைசியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இந்த சந்திராஷ்டம டேட்டெல்லாம் பார்க்கணுன்னா நம்மளோட இன்றைய ராசி பலன் சேனலை பாருங்கள். டெய்லி போடுவோம், அதில் பார்த்து பயனடைங்க. சரிங்களா? சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல வரும்போது இந்த விதமான ஒரு ஒரு மனசலனங்கள் ஏற்படும். அதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. இது நார்மலாக நடக்கிற விஷயந்தான். கொஞ்சம் அன்றைக்கி உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். சரி, இப்போ சந்திராஷ்டமத்தை கடந்து போயிடலாம். துலாம் ராசினாலே வந்து ஒரு கெத்து தாங்க எப்போவுமே. அந்த கெத்து வந்து இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இருக்கும், நல்லாயிருக்கும். நான்கு நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மாதத்தில். மாதம் முதல்ல, மாத கடைசியில் சந்திராஷ்டம டைமில் முக்கியமான அக்ரிமெண்ட், பேப்பர் ஒர்க் இதெல்லாம் வந்து அவசரப்பட்டு கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. அதை பார்த்து நீங்கள் நிதானமாக படித்து பார்த்து பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம். இப்போ ஃபஸ்ட்டு பதினாலு நாள் பார்த்தோம். அது அடுத்த பதினாலு நாள் பார்த்துடலாங்க. இப்போது அதுக்கு அடுத்த பதினாலு நாள் வந்து இந்த நாலு கிரகமும் தைப்பொங்கலுக்கு அப்போ மகர ராசிக்கு போயிடுதுங்க. மகர ராசியில் இருப்பாங்க அவங்க. மகர ராசின்றது உங்களுக்கு ஒரு சுகஸ்தானம், சுகாதிபதி. உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, சுகங்கள் எல்லாமே நாலாம் இடம். சுகஸ்தானத்தில் நாலு கிரகம் வர்றது ஒரு பெரிய ஒரு விசேஷமான காரியம். இது எல்லா டைம்லேயும் வராது. இந்த வருஷம் இந்த மாதிரி வருதுங்க. இதனால் உங்களுக்கு வந்து நல்ல விதமான வண்டி அமையும், வாகனம் அமையும், வீடு எதனா மாற்றணுன்னா மாற்றலாம், வீட்டில் இருக்க புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கான சேர்க்கைகள் அமையும். நீங்கள் வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு நிம்மதி வரும், உங்களுக்கு மனசுலேயே ஒரு நிம்மதி இருக்கும். புது வீடு வாங்கணுன்றவங்களுக்கு புது வீடு கண்டிப்பாக அமையும் இந்த வாட்டி. வண்டி வந்து இப்போ பழைய வண்டி இருக்குது, அதை மாற்றி புது வண்டி வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வந்து உச்சமாகறாரு, மகரம் இல்லையா, அவர் வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அதுவும் உங்களுக்கு நடக்கும். அஞ்சில் கேதுவும் அஞ்சில் வந்து ராகுவும் பதினொன்றில் கேதுவும் இருக்காங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் எதனா சிக்கல் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ தீந்துருங்க. பணப்புழக்கம் இப்போ ஜ உங்களுக்கு தாராளமாக கையில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த டைமை நீங்கள் நல்ல முயற்சி எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த மாதத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, இதை நல்லா முழுமையாக பயன்படுத்திங்க. குடும்பத்தில் ஒரு புதிய சந்தோஷம் வந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்ட்டு. இந்த வருஷம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால உங்கள் ராசிக்கு ஒரு விதமான இனம் புரியாத ஒரு சேஞ்சஸ் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. பொதி பிடிக்காத ஒரு இடத்துல எங்கன்னா போட்டு வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் இப்போ இடமாற்றம் கேட்டிங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் விருப்பப்படுற இடத்துல வந்துடலாங்க. சரி, இப்போ நம்ம பரிகாரம் சொல்லிடலாம். ஸ்ட்ரைட்டாக பரிகாரத்துக்கு போயிடுவோம். உங்கள் தன்னம்பிக்கை உயர்றதுக்கு வந்து பொங்கல் பதினாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். பொங் பொங்கலுக்கு அப் முன்னாடி இருந்ததை விட பொங்கலுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹ சேஞ்ச் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம், வீரியம், பராக்கிரமம் இது உயர்ந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுகம், வண்டி, வாகனம், பணம், பிஸ்னஸ் அப்லிஃப்ட் இதெல்லாம் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கிடைக்கும். இதை வந்து நீங்கள் அதிகப்படுத்திங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்குங்க, அப்லிஃப்ட்மெண்ட்டு கிடைக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. எல்லா மாத ராசி பலனும் வரும், டெய்லி ராசி பலன் வரும், இயர்லி ராசி பலன் வரும், நட்சத்திர பலன், எல்லா பலனும் வரும். நம்மளை என்னை வந்து உங்கள் ஒரு ஃபேமிலி ஆஸ்ட்ராலஜராக எடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.